கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம்பிக்கையுடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள். செக்கரியா ஒன்பதாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். நம்பிக்கையுடன் காத்திருக்கும் சிறை கைதிகளே, உங்கள் அரணுக்கு திரும்பி வாருங்கள். இருமடங்கு நன்மைகள் நான் உங்களுக்கு தருவேன் என்று நான் இன்று உங்களுக்கு அறிவிக்கிறேன். பிரியமானவர்களே, நிலையில்லாத இந்த உலகிலே ஒவ்வொரு நாளும் நாம் தேவ கிருபையினால் வாழ்ந்து வருகிறோம். பலதரப்பட்ட போராட்டங்கள், நெருக்கங்கள், பிரச்சனைகள் என மிகுந்த துன்பங்கள் வழியாய் கடந்து போகிறோம். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உங்கள் வாழ்க்கையிலும் கூட நெருக்கங்கள் காணப்படலாம். நீங்களும் ஆண்டவர் மேல் நம்பிக்கை கொண்டு அவருக்குள் உங்களை திடப்படுத்தி கொண்டு அவர் மேல் நம்பிக்கையாயிருங்கள். நான் எதிர்பார்த்திருக்கும் நலன் வருவது அவரிடமிருந்தே. உண்மையாகவே என் கற்பாறையும் மீட்பும் அரணும் அவரே. எனவே நான் சிறிதும் அசைவுறேன் என்று தாவீது கூறுவதைப் போன்று நாமும் ஆண்டவரை நம்பி செயல்பட்டால் நமக்கு வெற்றி நிச்சயம். எந்த நிலையிலும் நாம் மனிதர்களை சார்ந்து செயல்படக்கூடாது. இன்று அநேகர் அரசியல் தலைவர்கள், கோடீஸ்வரர்கள், அதிகாரிகள், பெரிய மனிதர்கள் என்று அவர்களையே சார்ந்து இருக்கின்றனர். அவர்கள் நமக்கு நன்மை செய்வார்கள் என்று ஏமாந்து மன உளைச்சலுக்கு ஆளாகின்றனர். மனிதனை நம்பும்போது நாம் எண்ணற்ற ஆசீர்வாதங்களை இழந்து விடுகிறோம். எந்த நிலையிலும் நமக்கு நன்மை செய்யக்கூடியவர் இயேசு மட்டுமே. எனவே இன்றே தீர்மானம் எடுப்போம். நாசியில் சுவாசமுள்ள மனிதனை நம்புவதை விட்டுவிட்டு நமக்காக நன்மைகளை தரும் அமுத சுரப்பியாம் ஆண்டவரை நோக்கி திரும்புவோம். இரட்டிப்பான நன்மையை பெறுவோம். அன்பு இறைவா, நாங்கள் மனிதர்களை நம்பி ஏமாந்து போகாமல் எங்கள் அரணும் கோட்டையுமான உம்மையே சார்ந்திருக்க எங்களுக்கு உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.